ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பெருமாளின் அவதாரங்களில் ஒரே நாளில் தோன்றி மறைந்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். அதாவது தன்னுடைய பக்தன் பிரகலாதன் அபய குரலுக்கு ஓடி வந்து காப்பாற்றிய நரசிம்மர் அவரை வணங்க நமக்கு எந்த துன்பமும் நெருங்குவதில்லை. ஒரு மனிதனுக்கு நேரம் சரியில்லை என்றால் தொட்டது எல்லாம் பிரச்சனையாக மாறும். அந்த வேளையில் வீரனாகவே இருந்தாலும் மன வலிமை குறைந்தே காணப்படுவான். அதுதான் காலம் செய்யும் சூழ்ச்சியும் மாயமும். ஆனால் எவன் ஒருவன் அந்த காலகட்டத்தில் மனம் தளர்ந்து போகாமல் இறைவனை மனதில் நிறுத்தி தன்னம்பிக்கையுடன் போராடுகின்றானோ வெற்றி அவன் பக்கம். அந்த வேளையில் எத்தனை மனிதர்கள் பக்க பலமாக இருந்தாலும் அவர்களை தாண்டி நம்மை வழிநடத்த இறை வழிபாடு மிகவும் அவசியம். அப்படியாக மிகவும் உக்ர தெய்வமாக கருதப்படுபவர் நரசிம்மர். ஆம், காரணம் எங்கெல்லாம் அதர்மம் கையோங்கி நிற்கின்றதோ, அழிக்க நினைக்கின்றதோ அங்கு எல்லாம் நரசிம்மர் அவதாரம் எடுப்பார். இவ்வளவு சக்தி வாய்ந்த நரசிம்மர் அவரை முழு மனதார வணங்கி எந்த ஒரு காரியத்தை செய்ய நம்மை மீறி நம் முன்னோக்கி செல்ல ஒரு சக்தி தூண்டுவதை பார்க்க முடியும். அதுதான் நரசிம்மர் வழிபாட்டின் முக்கிய விசேஷமாகும். கோழை என்று கருதி பின் தங்கியவரும் முன்னோக்கி வெற்றியை அடைய வழிவகுப்பவர் நரசிம்மர். தர்மம் உங்கள் பக்கம் நிற்க அவர் கவசம் உங்களை காக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் நரசிம்மர் வழிபாட்டோடு சேர்ந்து அவருக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்தால் யார் உங்களை வீழ்த்த நினைத்தாலும் உங்கள் முன் அவர்கள் வீழ்ந்து போவார்கள். நினைத்த விஷயத்தை சாதிக்க நமக்கு தூண்டுகோலாக இருப்பவர். அவரை வணங்க மனதில் பயத்திற்கு இடமே இல்லை. ஆக மனம் பலவீனமாகும் பொழுதும், எங்கே தோற்று விடுவோமோ என்று பயந்து பின்தங்கும் பொழுதும் நரசிம்மரை மனதார நினைத்து சொல்லி வழிபட வேண்டிய மந்திரத்தை பற்றி பார்ப்போம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். எங்கு இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பிறகு பிரபஞ்சம் நடத்தும் அதிசயத்தை பார்க்கலாம். தர்மத்திற்கு வெற்றி நிச்சயம் என்பது அழிக்க முடியாத உண்மை. ஆக வருவதை தைரியமாக போராடி வெற்றி காண்போம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.